Welcome to Prita VN. இன்றைக்கி வந்து 2 பாக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கோம் கிரேவி பண்ணுறதுக்கு. பாதி ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இது மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருப்பாயிடும். ஸோ தேவையானதெல்லாம் கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டுட்டேன். அப்போ இதை போட்டுக்கலாம். அது வரைக்கும் இது வந்து பிளாக் ஆகாமல் இருக்கும் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா. இப்போ தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், பச்சை மிளகா, கீரை என்னது, பூண்டு, இஞ்சி பூண்டு, இந்த பொடியாக நறுக்கிற வெங்காயம், இதை நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கியிருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு வதங்கும் போது நம்மளுக்கு நல்ல டேஸ்ட் வரும் குழம்பு. இப்போது வதக்கிற தக்காளி, ஐ மீன் சாரி, கட் பண்ண தக்காளியை நல்லா போட்டு வதக்கிக்கலாம். நல்லா இதையும் நல்லா மேஷ்டாக வதக்கிக்கணும். இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மஷ்ரூம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மேஷ்டாக வதங்கிடுச்சு இல்லையா? இப்போது காரத்துக்கு மிளகாத்தூளும் உப்பு இதோட சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு நம்ம மஷ்ரூம் போட்டால் டேஸ்ட் நல்லா அப்சர்வ் ஆகும். இப்போ எல்லா மஷ்ரூம்ஸும் நம்ம தண்ணியிலேருந்து இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கின மசாலா இது மாதிரி எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமும் நல்லா வதக்கிட்டே இருங்க. ஆக்சுவலி மஷ்ரூம்லேயே நல்லா தண்ணி வரும். ஸோ அதனால் தண்ணி இமீடியட்டாக ஊற்ற வேண்டாம். மசாலா நல்லா அப்சர்வ் ஆகி ஒரு 5 மினிட்ஸ் இந்த தண்ணியில் வந்து சுண்டும் போது நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், மசாலா எல்லா மஷ்ரூம்ஸ்லேயும் நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க ஒரு 5 மினிட்ஸ்க்கு. அப்போ சாப்பிடும்போது மஷ்ரூம் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தண்ணியை ஊற்றலை, அந்த மஷ்ரூம்லேருந்து இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இதுலேயே நல்லா இது வேகட்டும், மசாலாவும் அப்சர்வ் ஆகட்டும். நல்லா கலக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இந்த மஷ்ரூம் அப்படியே அதில் வந்து தண்ணியிலே, இப்போ காளானில் வந்து தண்ணியிலே இது நல்லா மசாலாலாம் அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி கிரேவி பண்ணலாம். அப்போ தான் எல்லாருக்கும் வரும் குழம்பு. ரெண்டு நல்லா வேகும் மஷ்ரூமும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா பச்சை வாசனை போய் கொதிச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு இல்லை 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ மூடி வச்சுருந்ததை எடுத்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி ஓரளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாருக்கும் சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக இது மாதிரி. Thanks for watching. Subscribe to the VN.